வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நல்ல பெரிய பாதை வசதி, நல்ல கார் டம்ப போகிற மாதிரி நல்ல பெரிய பாதை வசதியில் ஒரு பெரிய இடம், 6 சென்ட் இடத்துல ஒரு பெரிய வீடு, 2 பெட்ரூம் கொண்ட வீடு. உங்களுக்கு 6 சென்டில் உங்களுக்கு இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடு கட்டி ஒரு 5 வருஷம் இல்லைன்னா 6 வருஷம் ஆன வீடு தான். மின்பக்கம் உங்களுக்கு கார் பார்க் வசதி, அப்புறம் 2 கார் விட்டுக்கலாம் வீட்டுக்கு முன்னால். வீட்டு சைடில் உங்களுக்கு தோட்டம் மாதிரி வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. எல்லா பக்கம் சுற்றி உங்களுக்கு இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இந்த வீடு 6 சென்டில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு இருக்குது. ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஆற்று மணலில் கட்டின வீடு. இந்த வீடு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. 6 சென்ட் இடமும் ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குது. அந்த வீடும் சேர்த்து தான் உங்களுக்கு அவங்க 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பெரிய பட்ஜெட் வீடு தான் இது. ஆனால் பெரிய இடங்கள் உங்களுக்கு நல்ல இடம், பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருக்குது. வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இது நாகர்கோவில், நீங்கள் கோணம் தாண்டி புன்னை நகர், அப்புறம் அனந்த நாடார் குடியிருப்பு, இப்படி இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு சூட்டபுள் ஆகும். இந்த வீட்டு பக்கத்துல எல்லாம் பார்க்கும்போது கிறிஸ்டின் ஆள் தான் ரொம்ப ஆள் இருக்காங்க. புன்னை நகர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர், அரை கிலோமீட்டரில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு அனந்த நாடார் குடியிருப்பு, சர்ச்சையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த வீடு நல்லா பாருங்கள். நல்ல 6 சென்ட் இடம், 1 சென்ட் அங்கே உங்களுக்கு ஊருக்குள்ளே இந்த ஏரியாவில் நம்ம இப்போ செக் பண்ணும்போது ஒரு சென்ட் 10 லட்சம் 12 லட்சம் வரை நமக்கு சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம இடத்துக்கு தான் விலை ஆகிருச்சு, இடத்துக்கு தான் இந்த ரூபா ஆச்சு. வீடு நமக்கு இலவசம்தான். வீடு நல்ல ஆற்று மணலில் கட்டின வீடு, நல்ல பெரிய வீடு, நல்ல ஹாலெல்லாம் நல்ல பெருசு, பெட்ரூம் 2 பெட்ரூம் இருக்குது, கிச்சன் பெரிய கிச்சனாக இருக்குது. இப்படி எல்லா வசதியோட சுற்றி காம்பவுண்டு வசதி, நல்ல பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. ஒரு அமைதியான இடம். வீடியோ பார்த்துட்டு நமக்கு டைரெக்டாக ஓனர் தான் நமக்கு இதை சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் நேரடியாக கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கேளுங்க. உங்களை நல்ல ப்ரைஸில் இந்த உங்களுக்கு இந்த நல்ல ப்ரைஸில் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம பேசி உங்களுக்கு முடிச்சு தரலாம். கொஞ்சம் குறைச்சி எடுத்து உங்களுக்கு பேசி வீடு பிடிக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களை நல்லபடியாக பேசி முடித்து தரேன். CHRIS LAND PROMOTER நம்பிக்கையாக வாங்க, சந்தோஷமாக வந்து சந்தோஷமாக வீடுகள் வாங்குங்க. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.